சருமி காத்தான்குடியில இருந்து வாரா. இந்த புரடி பக்கம் ஒரு நோவும், இந்த இடுப்பு சைடில் நோவுமா.
எவ்வளோ காலம்?
3 மாசமா அங்கிள்.
3 மாதம். Come Holy Spirit, in the name of Jesus. Now, now. இந்த புரடியிலே இருக்கிற வழியை நான் உன்னை வெளியில் எடுக்கிறேன். வேறுங்க லீவ். செக் பண்ணுங்க.
புரடியில் நோய் இல்லையா, அந்த இடுப்பில் மட்டும் நோய் இருக்குது.
புரடியில் போயிட்டு
போயிட்டு.
இல்லாட்டி போகவே மாட்டது, தொடர்ந்து இருக்கும். அப்படி
ஓ ஓ.
இடுப்பில் விடத்திருக்கு. In the name of Jesus, leave now. பாருங்க, இப்போ இருக்கான் போயிட்டு எல்லாம் செய்து பார்த்தும் போக இல்லை இவ்வளோ நாள்.
போகல.
இயேசு சுவாமி என்றும் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். இயேசுல நம்பிக்கையா இருங்க. என்ன கர்த்தர் ஆசை. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொன்னோம்.